என்ன ஐம்பதினாயிரம் காணாதப்பா எனக்கு. நான் நீங்கள் இப்போ நியூ இயருக்காக எனக்கு ஒரு ஒரு லட்சம் போட்டு விடுங்க. ஒரு லட்சம் காணாதான், ஆனால் நான் தெரியும் தான் உங்களை யோசிச்சு தான் எல்லாம் கேட்பேன். ஒரு ஒரு லட்சம் போட்டு விடுங்க எனக்கு. என்ன
கதானி கதானி.
இது சரி வராதப்பா. நீங்கள் எனக்கு விசாவை பாருங்க, விசா அலுவலி இருக்கா பாருங்க.
நீங்கள் கொண்டு போய் பொறுத்த இடங்களில் வைக்கிறீங்க எங்கட மரத்துக்கு கீழே.
ஆ
ஓ புத்தா, இன்றைக்கு இரவுக்குள்ளே பத்தாயிரம் தென்னங்கண்டு வடக்கிலே வைக்கணும்.
ம் இன்றைக்கு ஏன் ஐயா இன்றைக்கு இரவு உள்ள செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க?
அது வந்து பெரிய விஷயம் இருக்குதான். இன்றைக்கு தான் யாழ்ப்பாணாக்கள் வெளிநாட்டு காசுல நல்லா குடிச்சிட்டு மட்டை ஆகும்.
ம் ம்
சரியோ?
ஓ
அப்போ நீ என்ன செய்யறது சொன்னால் பத்தாயிரம் தென்னங்கண்டு பழையில ஓட பண்ணி தானே நீங்கள் கொண்டு போய் பொறுத்த இடங்களில் வைக்கிறீங்க எங்கட மரத்துக்கு கீழே.
ம் ஆ
ஒரு மரக்கன்று நான் தரும், அதுவும் வையும்.
அதுக்கு இது இதால பிரச்சனை வராதோ?
இல்லை இல்லை, இதால் பிரச்சனை வந்தால் நீங்கள் உள்ளே நாங்கள் வெளியே.
ஆ விளங்கலை விளங்கலை. இது என்ன ஐயா சொல்கிறீங்க?
ஓ பிள்ளை டக்கி அத்துலேமே, பிள்ளை டக்கி ஒக்கமே அத்துலேனே, நாங்கள் வெளியே தானே, அப்பிரச்சனை இல்லை.
ஓ
So we can go somebody work.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
I telling you understand.
இதுக்கே நீங்கள் எங்களை செலக்ட் பண்ணீங்க?
அதான் அது வந்து நீங்கள் தமிழாக்கள் எல்லாம் தெரியும், இடம் தெரியும் தானே, அங்கே கொண்டே.
ம்
ஸோ நான் சொல்கிற கொஞ்சம் சொல்லுங்க சரியா?
ஆ
ஆ இந்த கையை நீட்டுங்கோ, இந்த கை இங்கே இப்படி கீழே பிடிங்க, கை கீழே கீழே.
ம் ம்
ஆ இப்படி பிடிங்க சரியா? நான் சொல்ல சொல்ல நீங்கள் சொல்லுங்க சரியா?
ம் ம்
இல்லை. சாஹோம் ஊஹோம்
சாஹாம் ஓபம் ஓஹம்
திருமண கல்யாம்.
திருமணம் இல்லையா? ம்
நான் சொல்கிறத கேட்டு சொல்லுவோம் சரி?
ம் ம்
இல்லை சொல்ல வேண்டாம். திரும்ப நீங்கள் வைக்க சொல்லி வைங்க சரியா?
ம் ம்
ஆ நான் சின்ன சின்ன கல் தரும், கல் கல் இந்த எங்கட வீடு கட்டுற கல் செங்கல் இருக்குதானே, அதில் ஒன்று ரெண்டு கிழங்கு பக்கத்தில் போட்டு விடுங்க சரியா?
ஆ ஆ ம் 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 சரி.
ஆ அப்போ தான் அது பழைய தென்னை மாதிரி இருக்கும், ஆடாமல் கொள்ளாமல்.
ஏன் ஐயா? ம்
ஆ அப்போ இப்போ நான் சொல்கிறத அப்படி கேட்டு சொல்லுங்க சரியா?
ம்
சிகோகோம்
சீகோகோ
கோ கஸ்லாம் சில்கிக்கு மோகோ இஸ்லாம் சோகும்வாஸ்லா.
ஆ வெஸ்லம் மொதலஹா மொஸ்மஹாத்லா.
இப்படி சொல்லி நீங்கள் வையுங்க.
ம் பிரச்சனை ஒன்றும் வராதா?
பிரச்சனை வேணாம். பிரச்சனை நாங்கள் இருக்கு தானே, நீங்கள் பயப்பட வேணாம்.
நீங்கள் இருக்கிறீங்க
பிரச்சனை வந்தால் நீங்கள் உள்ளதான் இருக்கும், பிரச்சனை எல்லாம் இல்லை, நாங்கள் இருக்கு தானே.
விளங்கலையே. ஆ
ஆ முதல்ல நீங்கள் கொண்டு போய் மரத்தை வையுங்க.
ம் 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 சரி, ஓகே ஓகே, வாரேன் ஐயா, வாரேன்.
மரம் கொஞ்சம் வளர நாங்கள் எல்லாம் பார்க்கோம். சரியோ? பிரச்சனை ஒன்றும் வராது. சரியா? ஓ சந்தோஷையா?
ம் பிரச்சனை வந்தால் பார்ப்பீங்க தான்.
ஓ சந்தோஷையா?
ஓ சரி, ஓகே.
பிரச்சனை வந்து நாங்கள் பார்க்கோம். சரியா? என்ன நம்பர் எல்லாம் அழியுங்க. சரியா?
விளங்கலையா?
நான் புது நம்பர் தரும் உங்களுக்கு.
ஆ சரி, ஓகே,
ஆ ஆ இன்றைக்கு வரும் பத்தாயிரம் தென்னை கண்டும், பத்தாயிரம் சின்ன கண்டும்,
சரி. ம் வைக்கிறேன்.
இருபதாயிரம் கல்லும் வரும்.
சரி
நீங்கள் வச்சு கல்லையும் பக்கத்தில் தாட்டு விடுங்க.
சரி, வா.
சரி, சந்தோஷம்.
நம் ஓ ஓகே, வா வாரேன்.
சந்தோஷையா? சந்தோஷையா? ஓ சந்தோஷையா?
The next day.
Hi அப்பா, ஹாப்பி நியூ இயர். எப்படி இருக்கிறீங்க? என்ன வேலை எப்பயும்? ஆ நான் நியூ இயர் விஷ் சொல்லத்தான் எடுத்தேன். நான் இங்கே பன்னெண்டு மணி ஆகிட்டு தானே. ஆஹா என்னண்டா நே நீங்கள் கிறிஸ்மஸுக்கு தான் நீங்கள் காசு அனுப்புனீங்க, அப்போ நியூ இயருக்கு நான் என்ன செய்கிறது? அங்கால எங்கட வெட்டிங் தானே, நியூ இயரோட இவ்வளோ பொம்பளை பிள்ளைகள் ஃப்ரெண்ட்ஸும் பாட்டி கேட்டுண்டாலவே. ஆ என்ன ஐம்பதினாயிரம் காணாதப்பா எனக்கு. நான் நீங்கள் இப்போ நியூ இயருக்காக எனக்கு ஒரு ஒரு லட்சம் போட்டு விடுங்க. ஒரு லட்சம் காணாதான், ஆனால் நான் தெரியும் தானே உங்களை யோசிச்சு தான் எல்லாம் கேட்பேன். ஒரு ஒரு லட்சம் போட்டு விடுங்க எனக்கு. என்ன நாளைக்கே போட்டுவிடுவோம். பொறுங்க பொறுங்கப்பா, என்ன சத்தம் கேட்குது? டேய் அவன் ரெண்டு வீட்டுக்குள்ளால ஓடுறவன் உங்களுக்கு விசராப்பா, நான் அப்படி செய்யணும்? டேய் குடா நின்றவன் என்ன கோதாரியை வச்சுட்டு போனானு. ஐயோ ஐயோ வைக்க கூடாதுன்னு நினைச்சேன், அதையே வச்சுட்டு போட்டானே. தேங்காயை வச்சு போட்டு போட்டானப்பா, இதை வைக்க கூடாதுன்னு நினைச்சனோ அதை வச்சு போட்டு போட்டான். துளைவான் துளைவானுக்கு வேற வீடங்கள் இல்லாம எந்த வீட்டுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு போட்டானப்பா. இது சரி வராதப்பா. நீங்கள் எனக்கு விசாவை பாருங்க, விசா அலுவலி இருக்கா பாருங்க. இந்த வீட்டை ஆசை ஆசையா கட்டி வச்சுனானப்பா, கொண்டு வந்து தேங்காயை வச்சுட்டாங்களே. நீ இனி ஒன்றும் செய்யலாப்பா என்னால. நீங்க அந்த அலுவலை தயவு செஞ்சிருக்கா பாருங்க. கடவுளே பொறுங்கப்பா வாரன். கடைசியா இந்த வீட்டு ஒருக்கா பார்த்துட்டு வாரன். கடவுளே கஷ்டப்பட்டு கட்டினானையா உங்கள்ட்ட காசு வாங்கி வாங்கி இனி ஒன்றும் செய்யலாதப்பா. நீங்க விசாவை பாருங்கப்பா, இனி ஒன்றும் செய்யலாது.
Two hours later.
டேய், இதை விட நல்ல சான்ஸ் கிடைக்காது. அம்மாக்கள் வெளியே போயிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. கெதியில வா, நான் அடுத்த வருஷம் முண்டை ஊஞ்சில முடிக்கணும்னு இருக்கேன். கெதியில வா, அவையல் வாரத்துக்கு முந்த விளங்குதா உனக்கு? ஏய் பருப்புற ஏதோ சத்தம் கேட்குது, வா.
பார்த்துட்டா.
கல்லா எப்ப கால் பண்ணணும்னு இருந்திருக்கானே.
ஆ
நீயா சொல்லி அவனு.
என்ன இப்படி வலியுது?
அது சரி, எதுக்கு மூஞ்ச மூஞ்சி நிற்கிறாய்? ஆ நான் தானே இருக்கேன் இங்க.
சரி கூப்பிட்றா போவோம்.
அடே கல்லா, பார்த்துட்டு இருந்திருக்கா.
ஆ
அப்ப நான் எப்ப கூப்பிடுவேன்?
வாங்க இல்லை
ஏன் பதுங்கி பதுங்கி வாரா? யாரும் இல்ல வீட்டு.
யாரும் இல்லையா?
சரி, ஏன் மூஞ்ச மறைச்சிருக்கா? வர வர வடிவா வாரா என்னத்துக்கு?
என்ன
சரி சரி வா, கீழே போமா.
கீழையா?
கீழே
ஆ இதே வேலையா தெரியுற போல இருக்கு. அங்கே போ அங்கே போ. ஆயிரத்தெட்டு வேலை உண்டா?
அப்ப நீ அவன் இல்லையா?
அவன் இல்லையா? அவன் இல்லையா? நான்
திருடன் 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 திருடன்.
கதானே கதானே.
இப்ப நீ அதுக்கு வரலையா? நான் கூட நிறைய விஷயம் கற்பனை பண்ணிட்டேன். ஐயோ, தேங்காயை கொண்டு வந்து மொட்டை மாடியில வச்சுட்டானே. வச்சுட்டாரே. அதுக்கு மேல வரைக்கும் கட்டி கொண்டு போதே நான் என்ன பண்ணுவேன்? யார்கிட்ட சொல்லுவேன்? ஆண்டவரே, நான் கோட்டு கோட்டா அலையோடும் பொழுதுல இருந்து வீட்டுக்கு வருவானு காணாதுக்கு இந்த டிவிக்காரனு யூடியூப்புக்காரனு இதெல்லாம் போட்டு போட்டு என்னை தேய்ச்சி தேய்ச்சி திரிவானுங்களே. நான் கூட என்னவெல்லாம் கற்பனை பண்ணி வச்சிருந்தேன். ஒரு தேங்காயை வைக்கிறதுக்கே வந்துட்டு போயிருக்கானே.
Twelve o'clock midnight.
ஆ எனக்கு ஓவர் ஆயிடுச்சு. சேஸ் மச்சான், சேஸ் சேஸ். Happy new year guys, எல்லாரையும் happy new year, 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 happy happy. கொண்டாடிக்கே.
Happy New Year, happy New Year. Yes. Bye.
The next day.
Aaron. Aaron. ஏ என்ன என்ன ஏ ஏ என்னடா இது? ஏ மயன் மயன் என்னடா இது? ஐயோ போதா என்ன கொண்டு வந்து வச்சு விட்டாங்கடா தேங்காய். என்ஜோ அம்மா வெக்க இல்லாம நான் இப்போ எழும்போ மேல அதை எப்படியே வச்சு கட்டி விட்டுற போறாரு. தேங்காய் டேய் தேங்காய் கொண்டு வந்து வச்சுட்டானோ மச்சான். இது கொண்டு வந்து வச்சு நான் இப்போ நடக்கவே மேல எழும்போ மேலா வரவோ மேலா. என்ஜோ அம்மா என்ஜோ ஐயோ தேங்காய் வச்சுட்டானோ தேங்காய் வச்சுட்டானே நான் ஒன்றும் செய்ய இயலாதேங்க. ஏ வாடாடே என்னன்னு ஐயோ நான் இப்போ என்ன இப்படி என்ன வச்சு கட்டி விட்டுறானோ மச்சான். ஐயோ ஐயோ என்ன அவங்களுக்கு ஒரு இடமே இல்லையடா. கோயிலில் வச்சியல் ஒரு பிரைவேட் காணியில் வச்சியல் மொட்டை மாடியில் வச்சு கோயிலில் வச்சு கடைசியாக கொண்டு வந்து காட்டுக்கா வச்சு விட்டீங்களடா. என் ஐயோ டே ஒரு போய் கொண்டு தாடா என்ன முடியலடா. கடவுளே உனக்கு கண் இல்லையா?